நண்பர்களே, இந்த ஒரு சின்ன சேனலுக்கு எப்பொழுதுமே உங்கள் ஆதரவு வேணும். S Q vlogs Tamil.
Hi friends, welcome to S Q Vlogs Tamil. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருச்சி திருச்சி பைபாஸ் சஞ்சீவி நகர். இங்கே டீ டீ ஷாப் போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
நண்பர்களே, கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாதேவ். அதாவது பெரம்பலூர்லேருந்து திருச்சி பைபாஸில் வந்தீங்கன்னா காவேரி பாலம் தாண்டினோடனே சிக்னல் ரைட்டு எடுத்து சர்வீஸ் ரோட்டுக்கு உள்ளே வரணும். வந்தீங்கன்னா இந்த டீ ஷாப் இருக்குது. நாங்களே கூட்டத்தை பார்த்து தான் வந்தோம். சரி என்னான்னு பார்த்தா டீ ஷாப்பாக இருந்தது. சரி போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். போர்டே பெருசாக வச்சுருக்காங்க. கூட்டம் சரியான கூட்டம் அள்ளுது. இது நான் கிண்டிக்கிட்டு இருக்காங்க. பாலா இது? ஆளுக்கு அத்தனை சட்டி இல்லையே. நண்பர்களே, இது அல்வா.
இது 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 என்ன அல்வானா? முந்திரி அல்வா. இது வந்து ஆ திரட்டிப்பால். இந்த அல்வானா? ஆ அசோகா அசோகா அல்வா.
நண்பர்களே, இங்கே அல்வா வந்து சுட சுட கிண்டுறாங்க. அல்வாவுக்கு பேர் போன கடையாட்டுது. கிட்டத்தட்ட அல்வாவே கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு ஐட்டம் வச்சுருக்காங்க. ஸ்வீட் அண்ட் பேக்கரின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் ஸ்வீட் அண்ட் பேக்கரின்னா ரெடிமேடாக செஞ்சு வச்சுருப்பாங்கன்னு பார்த்தா இங்கே எல்லாமே ஸ்வீட்டை சுட சுட செய்கிறாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா காரம் செய்கிறாங்க. இந்த பக்கம் ஸ்வீட்டு, மாதுளை அல்வா, எரிச்சம்பழம் அல்வா, இளநீர் அல்வா எல்லாமே நூறு கிராம் ஃபார்ட்டி ருபீஸ் தான். கோதுமை அல்வா, அசோகா அல்வா கிண்டிகிட்டு இருந்தாங்க. முந்திரி பால் அல்வா, இது மட்டும் ரேட்டு கொஞ்சம் அதிகம் முந்திரின்றதுனால. கேரட் அல்வா ஐம்பது ரூபா நூறு கிராம். சுட சுட செய்கிறாங்க. காலி ஆகிட்டே இருக்குது இந்த பக்கம், அந்த பக்கம் வாங்கிட்டே இருக்காங்க. ஏன்னா காலி ஆகலைன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா? இது டீ ஷாப். இது வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போண்டா, பஜ்ஜி, சமோசா அந்தாண்ட சைடு. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இருக்குது, அந்தாண்ட ரெஸ்ட் ரூம் இருக்குது. நல்ல ஒரு பிளேஸு. கம கமன் பக்கோடா. ஆனால் சாப்பிட முடியாத டயட்டாச்சே. ஆனியன் பக்கோடா செம்மையாக இருக்குது வாசனை. இதை பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்க. இது பாருங்கள், காலி ஆயிடுச்சு. இது ஸ்வீட்டுங்க, இது செம்மையாக இருக்குங்க. இது நம்ம ஏரியாவில் கிடைக்காது. இது நல்லாயிருக்கும். திருச்சியில் ஃபேமஸ் இது. திருச்சி சைடில் எங்கே பார்த்தாலும் இது கிடைக்கும். ஜிலேபி சுட சுட இருக்குது. குலோப்ஜாம் அது ஆர்டினரி தான், எங்கேயும் கிடைக்கக்குள்ள தான். இது பாருங்க, காராசேவ் முறுக்கு, ஆ மிளகு முறுக்கு, முந்திரி பக்கோடா, ஓம்பொடி, பால்கோவா. இது பாலில் போட்ட சாப்பிட்ற ஐட்டம், அது நல்லாயிருக்கும். முறுக்கு ஐட்டமு, தேங்காய் பால் முறுக்கு, ஆர்டினரி முறுக்கு இருக்குது. முறுக்கில் நாலு அஞ்சு ஐட்டம் இருக்குது. ராகி முறுக்கு சான்ஸே இல்லை. சுட சுட அல்வா. பேசாமல் இது அல்வா கடைன்னு வச்சுருக்கலாம். ஸ்வீட் அண்ட் பேக்கரின்னு வச்சுருக்காங்க. அல்வாவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
டீ ஷாப் அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்தாண்ட லாஸ்ட்டில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. எல்லாமே இங்கே வந்தால் A to Z cool drinks item. Mobile shop இருக்குது பாருங்கள். அல்வா மட்டும் மொத்தம் பதினஞ்சுங்க, எண்ணிட்டேன். பதினஞ்சு ஐட்டம் அல்வா இங்கே மட்டும்தான் கிடைக்கும். நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அல்வாவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நண்பர்களே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். திருச்சி பைபாஸில் இருக்கக்கூடியது சஞ்சீவி நகர் ராம்தேவ். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.